முன்னாள் பிரதமர் மகாதீர் அம்னோவை அழிக்க வேண்டும் என தீவிரமாக செயல்பட்டதை யாராலும் மறுக்க முடியாது எனும் போது மகாதீர் தலைமையில் மலாய்க்காரர்கள் ஒன்றிணைவது சாத்தியமற்றது என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவரும் மலாக்கா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான டத்தோ டாக்டர் அக்மால் சல்லே தெரிவித்துள்ளார். மலேசியாவில் மலாய்க்காரர்களின் உரிமைகளை நிலைநாட்டிய அம்னோவை எதிர்த்தவரை எப்படி நம்புவது எனும் கேள்வியை அவர் முன்வைத்துள்ளார். மகாதீர் அம்னோவால் பெரும் உச்சத்தை அடைந்தவர். மகாதீரின் இப்போதைய புகழ் அனைத்தும் அம்னோவால் கிடைத்தது எனும் போது அவர் அம்னோவை அழிக்க நினைத்ததை அம்னோக்காரர்கள் மறக்க மாட்டார்கள் என்று டத்தோ டாக்டர் அக்மால் சல்லே நினைவூட்டினார். உண்மையில் மலாய்க்காரர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என மகாதீர் நினைத்தால் அவர் தலைமையில் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? மகாதீர் இன்னும் தலைமையில் இருக்கவே விரும்புகிறார். செயல்பட விரும்பும் யாராக இருந்தாலும் தலைமையை பெற முயற்சிக்க மாட்டார்கள். இருந்தாலும் மகாதீரின் இந்த முன்னெடுப்பு என்பது சந்தேகத்திற்கு உரியது என்றும் அம்னோ இனியும் மகாதீரை நம்பாது என்றும் டத்தோ டாக்டர் அக்மால் சலே திட்டவட்டமாக தெரிவித்தார். விற்கப்படாத நிலையில் உள்ள வீடுகளை வாங்க விரும்பும் இந்திய முஸ்லிம் சமூகத்தினருக்கு ஐந்து விழுக்காடு கழிவை வழங்கும் திட்டத்தை மறு பரிசீலனை செய்ய பினாங்கு மாநில அரசாங்கம் இணங்கி இருக்கிறது என்றும் பொதுமக்களிடமிருந்து கருத்துகளுடன் கூடிய எதிர்ப்புகள் வந்திருப்பதை தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பில் தாம் மாநில முதலமைச்சர் சவுகோன் இயோவுடன் கலந்து பேசியதாகவும் பினாங்கு ஜாசேகா தலைவர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். மறு பரிசீலனை செய்யவும் மீண்டும் விவாதிப்பதற்காகவும் இந்த விவகாரத்தை அடுத்த மாநில சட்டசபை ஆட்சிக்குழு கூட்டத்திற்கு கொண்டு செல்ல சவ் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் சிம் தெரிவித்தார். கூட்டரசு அரசியலமைப்பை அடிப்படையாக கொண்டுள்ள ஒரு கட்சி எனும் முறையில் இனம் மதம் பார்க்காமல் மலேசிய மக்கள் அனைவரின் நலன்களுக்காகவும் நீதிக்காகவும் ஜாசேகா எப்போதும் போராடி வருவதாக அவர் கூறினார். சமூக நீதி கொள்கைகள் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படுவதையும் ஒவ்வொரு மலேசியரும் சொந்தமாக வீடுகளை கொண்டிருக்கும் உரிமை பாதுகாக்கப்படுவதையும் பினாங்கு மாநில அரசாங்கம் உறுதி செய்வது முக்கியம் என்று நேற்று சனிக்கிழமை வெளியிட்ட ஒரு அறிக்கையில் அவர் தெரிவித்தார். மடானி வீட்டுடைமை திட்டத்தின் கீழ் வீடுகளையும் வர்த்தக கட்டடங்களையும் வாங்க இந்திய முஸ்லிம்களுக்கு விசேஷமான முறையில் ஐந்து விழுக்காடு கழிவு வழங்கும் சலுகையை பினாங்கு மாநில அரசாங்கம் கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்துல் ஹடி அவாங் கட்சி தலைவர் பதவியில் இருந்து விலகவிருப்பதாக வெளியாகி இருக்கும் செய்தியை மறுத்திருக்கிறது பாஸ் கட்சி. அத்தகைய செய்தி அடிப்படை அற்றது என்றும் அது ஓர் ஆருடம்தான் என்றும் அது தெரிவித்திருக்கிறது.
கட்சிக்குள் விவாதிக்கப்பட்டவை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அத்தகைய செய்தி திரித்து கூறப்பட்டுள்ளது என்று அக்கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் துவான் மான் தெரிவித்துள்ளார். தலைவர் பதவியில் இருந்து விலகப் போவதாக கட்சி தலைவர் கோடி காட்டியுள்ளார் என்று வெளியான அச்செய்தி தகவல் சாதனங்களின் புனைக்கதை என்று அவர் தெரிவித்தார். கட்சி தலைவர் கோடி காட்டியதாக கூறப்படும் இந்த விவகாரம் கட்சி கூட்டங்களில் எழுப்பப்படவே இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதுவரை நடந்துள்ள கட்சி கூட்டங்களில் இடைத்தேர்தல்கள் மற்றும் பொது தேர்தலுக்கான தயார் நிலை குறித்து மட்டுமே கவனம் செலுத்தப்பட்டதே தவிர கட்சி தலைமைத்துவ மாற்றம் குறித்து பேசப்பட்டிருக்கவில்லை என்று அவர் விளக்கமளித்தார். நேற்று கிள்ளான் தஞ்சோங் ஹரப்பான் அருகே கடலில் படகு கவிழ்ந்ததில் காணாமல் போன தம்பதியரை தேடும் பணி இன்றும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தீயணைப்பு துறையினரால் கவிழ்ந்த இடத்தை சரியாக கண்டறிய முடியவில்லை என்று வடக்கு கிள்ளான் காவல்துறை தலைவர் ஏ சி பி எஸ் விஜயராவ் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். தேடல் சுற்றளவு ஐந்து கடல் மைல் பரப்பளவை உள்ளடக்கி இருந்தாலும் காணாமல் போன இரண்டு பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து காவல்துறைக்கு எந்த துப்பும் கிடைக்கவில்லை என்று அவர் கூறினார். மேலும் சம்பவத்தில் இறந்த மூன்று வயது குழந்தை உட்பட மூன்று பாதிக்கப்பட்டவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு குடும்பத்தினரால் உரிமை கோரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை இரவு ஏழு மணிக்கு இடைநிறுத்தப்பட்டு இன்று காலை மீண்டும் தொடங்கும் என்று விஜயராவ் தெரிவித்தார். நேற்று கிளந்தான் தானாமேரா கம்போங்குராவா பெச்சா லாவுட்டில் மூன்று வாகனங்களை உட்படுத்திய சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்த வேளையில் மூன்று சிறார்கள் உட்பட எழுவர் காயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து நேற்று நள்ளிரவு மணி பனிரெண்டு இருபத்தி எட்டு அளவில் தமது தரப்பிற்கு அவசர அழைப்பு கிடைத்ததாக தானாமேரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் செயல்பாட்டு கமாண்டர் முதலாவது மூத்த தீயணைப்பு அதிகாரி ரோஸ்லான் இஸ்மாயில் தெரிவித்தார். பெரோடுவா மைவி, அக்ஸியா டொயோட்டா அல்ஃபாட் ரக கார்களை உட்படுத்தி இந்த விபத்து நிகழ்ந்ததாக நேற்று வெளியிட்ட அறிக்கையில் ரோஸ்லான் இஸ்மாயில் குறிப்பிட்டிருந்தார். பெரோடுவா அக்ஸியா ரக காரை செலுத்திய ஆடவர் அதில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மைவி ரக காரில் பயணித்த ஒருவரும் டொயோட்டா அல்ஃபாட் ரக காரில் பயணித்த அறுவரும் காயம் அடைந்ததாக அவர் தெரிவித்தார். அவர்களை மீட்கும் பணிகள் பின்னிரவு ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் நிறைவுற்றதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.